வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உள்ளாட்சி இடைத்தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் 527 கோடியில் 4978 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் சுவாமி கோவிலில் அன்னதான விரிவாக்க திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் முதல் நாளிலேயே மாணவர்களுக்கு புத்தகம் தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பாடநூல் கழகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஐபோன் தொழிற்சாலையில் கூடுதலாக பாஸ்கான் நிறுவனம் 12,800 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. மேட்டூர் அணைக்கு வருகின்ற நீரின் அளவு வினாடிக்கு 6233 கன அடியிலிருந்து 9683 கன அடியாக அதிகரித்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 360 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 69,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த வாரம் நெதர்லாந்து, டென்மார்க் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடன் அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சிக்கிம் மாநில அந்தஸ்து பெற்றதன் 50வது ஆண்டு விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மே 29ஆம் தேதியன்று சிக்கிம் செல்ல வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரக்கோணம் சேலம் இடையிலான ரயில் சேவை 12 நாட்களுக்கு பின்னர் இன்று முதல் மீண்டும் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிவகிரியில் இன்று நடைபெற இருந்த தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடுவதாக அறிவித்துள்ளார். தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஆயுள், விபத்து காப்பீடு உள்ளிட்ட சலுகைகளை கட்டணமின்றி வழங்க 7 முன்னோடி வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. தேர்தலுக்கான வாக்குச்சாவடி முதல்நிலை முகவர்கள் பயிற்சி முகாம் டெல்லியில் 22, 23 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வரி வருவாய் 7.6% உயர்ந்துள்ளதாக தலைமை கணக்கு தணிக்கையாளர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் தற்பொழுது வரை இயல்பை விட 90% அதிக மழை பதிவாகியுள்ளதாகவும் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சியில் 345% இயல்பை விட அதிக மழை பெய்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் அறக்கட்டளையின் சார்பில் நலிந்தோர் மற்றும் மருத்துவம் உதவி நிதியாக இதுவரை 6,23,90,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 457 கோடி மதிப்பில் கட்டப்படும் காவலர் குடியிருப்புகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். டி நகரில் 131 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட புதிய மேம்பால பணிகள் 90% நிறைவடைந்துள்ளதால் அடுத்த மாதம் திறக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
திருப்பதியில் ஏழுமலையான் சுவாமியை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு சிறந்த வசதிகள் வழங்க 500 கோடி செலவில் 1,54,000 சதுர அடியில் 10 மாடிகள் கொண்ட மிக நவீன பஸ் நிலையம் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு வகுப்பறை பயன்பாட்டிற்கான கைப்பிரதி பாடநூல்கள் வழங்க பள்ளிக் கல்வித்துறை அனுமதி வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளில் சேர விண்ணப்ப பதிவு தொடங்கிய நிலையில் 10 நாட்களில் 2 லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் அடிவாரத்தில் ஆசியாவிலேயே மிக உயரமான 184 அடியில் முருகன் சிலை அமைக்கும் பணிக்கான நடவடிக்கைகள் வெகு விரைவில் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் கூட்டாட்சி அமைப்பு மாநில சுயாட்சியை பாதுகாக்க முன்வர வேண்டும் என்று மேற்கண்ட இந்த 8 மாநில முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாக திருவிழா நடைபெற உள்ளது. கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் வருகின்ற 24ஆம் தேதி மலர் கண்காட்சி தொடங்கும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு 2021ஆம் ஆண்டு முதல் 24ஆம் ஆண்டு வரை சராசரியாக 5.66% வேளாண் வளர்ச்சி அடைந்து சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையை சேர்ந்த 6 வயது சிறுமி லலித் ரேணு அவர்கள் உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தின் 18,000 அடி உயர பேஸ் கேம்பை அடைந்து சாதனை படைத்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் அரசு பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணிக்கலாம் என்று ஆந்திர மாநில முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சியானது இன்று தொடங்கி வருகின்ற 23ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் சிறந்த பங்களிப்பை அளித்தமைக்காக திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai அவர்களுக்கு சன்சத் ரத்னா தேசிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் ஜூன் 1ஆம் தேதி முதல் இண்டிகோ நிறுவனத்தின் சிறிய ரக விமானங்கள் புறப்பாடு 4வது முனையத்திற்கு மாற்றப்பட இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி கோவிலில் சனிக்கிழமை நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அரசு பள்ளி மாணவர்களின் ஆங்கில மொழி திறன்களை மேம்படுத்த லெவல் அப் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு காலத்தில் இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்த நிலை மாறி நாம் தற்பொழுது இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்கிறோம் என்று ஒன்றிய அமைச்சர் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகத்தையொட்டி திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை முகூர்த்த கால் நடும் விழா நடந்தது. பால்வளம் மீன்வளத்துறை செயல்பாடுகளில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Tamil Nadu முழுவதும் சாலை ஓரங்களில் உள்ள பாதுகாப்பு இல்லாத இடங்களை ஆய்வு செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் புதிய துணைவேந்தரை தேர்வு செய்ய அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஜூன் 10ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அரபிக் கடல் பகுதியில் வருகின்ற 22ஆம் தேதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. RBI புதிய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்களின் கையெழுத்துடன் கூடிய புதிய 20 ரூபாய் நோட்டுகளை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் 97 ஏக்கராவில் 327 கோடியில் புதிய மத்திய சிறைச்சாலை அமைக்கப்பட உள்ளது. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தமிழ்நாடு போராடும் மற்றும் தமிழ்நாடு வெல்லும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்கில் போலீசாருக்கு எதிரான நடிகர் சுரேஜி அவர்களின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமிக்கு வைரங்கள் மற்றும் ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட 5 கிலோ எடை கொண்ட தங்க கை கவசம் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. சூப்பர் பெட் கிளாசிக் சர்வதேச செஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற பிரக்ஞானந்தா அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களின் வீட்டில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்காமல் இரண்டாவது நாளாக அன்புமணி அவர்கள் புறக்கணித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.